சுவிசில் வசிக்கும் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட மணமக்களை உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ சகோதரிக்கோ சகோதரனுக்கோ உங்களுக்கோ அல்லது உங்கள் அன்புக்குரிய உறவினருக்கோ நண்பருக்கோ எதிர்பார்க்கிறீர்களா இதோ எமது வழி திருமண சேவையில் இணைந்துள்ள சுவிஸ் மணமக்கள் சிலர் மேலதிக விவரம் அறிந்து இந்த மணமக்கள் வீட்டாரரை இடைத்தரகரின்றி நேரடியாக எமது இணையதளத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவில் நிச்சயம் செய்ய இன்றே எம்மோடு இணையுங்கள் எங்கள் நோக்கம் மகிழ்ச்சியான திருமணங்கள் நிச்சயம் செய்தல் ஒரு தசாப்தத்துக்கு மேலான எமது ஒன்லைன் இணையவழி திருமண சேவை மூலம் வருடத்துக்கு ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட திருமணங்களை நிச்சயம் செய்து வைத்ததில் இக்கியூ மேரிட் சர்வீஸ் இயற்கை பெருமை உலகெங்கும் பரந்து வாழும் இலங்கை தமிழ் சொந்தங்களை திருமண பந்தத்தில் இணைத்து நம் பாரம்பரிய கலாச்சார முறைகளை வளர்ப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி